அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பீஸ் ஃபவுண்டேஷன் அன்பிற்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ். இந்த அப்டேட் என்பது நமது புதிய டிடிசிபி ரெரா அப்ரூவல் ப்ராஜெக்டுடைய செகண்ட் அப்டேட். இந்த வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இந்த இடம் எக்ஸாக்டா எங்க எந்த லொகேஷன்ல அமைஞ்சிருக்கு, குறிப்பா நம்ம அந்த மனையில என்னென்ன விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு, இது உண்மையில வீடு கட்டலாமா, இந்த இடம் எப்படிப்பட்ட இடங்கிறது பற்றிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் கிருபையை கொண்டு சென்ற 17ஆம் தேதி நவம்பர் மாதம் நம்ம ஒரு வீடியோ யூடியூப் வீடியோல பேசியிருந்தோம். அப்ப என்ன பேசியிருந்தோம் அப்படின்னா, யாரெல்லாம் பாத்திமா நகர் மனைக்கு வந்து இடம் வாங்கலையோ இன்ஷா அல்லாஹ் விலையின் காரணமாக அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, உங்க பேரு உங்க ஊரு சென்டின் விலையை நீங்க கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம் இன்ஷா அல்லாஹ். ஏறக்குறைய 182 பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்ஷா அல்லாஹ் கமெண்ட் பண்ண அத்தனை பேருக்கும் எனது பீஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றிகள். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, அது இல்லாமல் ஒரு 200 பேர் வந்து ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்டிருந்தீங்க இன்ஷா அல்லாஹ். ஒட்டுமொத்தவரும் கேட்ட விஷயம்னா, இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு இன்ஷா அல்லாஹ், அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதை பற்றி இப்போ பார்ப்போம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் வந்து நான் எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, யாரெல்லாம் வந்து விலையின் காரணமாக நம்ம இடத்துல வந்து மனை வாங்கலையோ, குறிப்பாக பாத்திமா நகர்ல யாரெல்லாம் ஏழை எளிய மக்கள் இன்னும் இடம் வாங்காம அவங்களுக்கான இடம் இந்த இடம் இன்ஷா அல்லாஹ். எக்ஸாக்டா இடம் பார்த்தீங்கன்னா மேலூர் டு சிவகங்கை பைபாஸ் ரோட்ல இடம் இருக்கு இன்ஷா அல்லாஹ். இந்த புது ப்ராஜெக்ட் அங்கேதான் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இந்த இடம் பார்த்தீங்கன்னா குறைய இந்த பிளாட் வந்து நம்ம வீடு கட்டி விற்கலாம், இல்ல ஏதாவது ஃபியூச்சர்ல இந்த இடத்த நம்ம ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அந்த இடம் வச்சிருக்கோம். அதுல வந்து ஒரு 60 பிளாட் வச்சிருக்கோம் இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு டிடிசிபி ரெரா 60 பிளாட் மட்டும் தான் இருக்கு. ஃபியூச்சர்ல ரேட்டு கூட விற்கலாம், இல்ல வீடு கட்டி விற்கலாம்னு வச்சிருக்கும் போது மேலூர் பாத்திமா நகர் வந்து மக்கள் வந்து இடம் வாங்கல. ஒரு 200-300 பேர் வந்து திரும்பி போயிட்டாங்க, வாங்கல. ஸோ அவங்களுக்காக இந்த மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ கொடுக்கலாம்னு முடிவுக்கு வந்தோம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மொத்தம் 60 பிளாட்டுன்னு. இந்த இடத்து ரோட்டுக்கு பணம் இல்லை, இந்த இடத்துல ரோட்டுக்கு பணம் வாங்க போறது கிடையாது, ஆன் ரோட்ல இருக்கு. இடத்த சுத்தி பக்கா பென்சிங் செய்யப்பட்டிருக்கு, ஆர்ச் இருக்கு, கேட்டட் கம்யூனிட்டி டோட்டலா. உள்ள பாத்தீங்க அப்படின்னா வீடுகள் இருக்கு, ஈபி இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா செம்மண்ணது 20ல தண்ணி இருக்கு இன்ஷா அல்லாஹ். குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சோலார் லைட்டு, மரக்கன்று, இடத்துக்கு முன்னாடி வீடு பின்னாடி வீடு, ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையான லொகேஷன்ல அந்த இடம் அமைஞ்சிருக்கு இன்ஷா அல்லாஹ். இதுல வந்து பெரும்பான்மையான கேட்ட விஷயங்கள்னா சார் எல்லாருமே கமெண்ட்ல பார்த்துருப்பீங்க, சென்ட் ஒரு ரூபால ஆரம்பிச்சு 3 லட்சம் கேட்டிருந்தீங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து 1 லட்சமும் கொடுக்க முடியாது, 3 லட்சமும் கொடுக்க மாட்டோம் இன்ஷா அல்லாஹ். குறைஞ்சபட்சம் நம்ம என்ன நினைச்சிருக்கோம் அப்படின்னா 2ல இருந்து 2.5 லட்ச ரூபாய்க்கு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண போறோம். 2ல இருந்து 2 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு இடைப்பட்ட ரேட் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பெல்லாம் நீங்க நினைக்கலாம், ஓ அந்த இடத்துல பிரைஸ் கம்மியா போகுதான்னு சொல்லிட்டு நல்லா விளங்கிருங்க. மேலூர் டு சிவகங்கை போகக்கூடிய அந்த பைபாஸ்ல இன்னைக்கு இடம் கிடையாது. அப்படி ஒரு இடம் இருக்குன்னு நீங்க உங்களுக்கே விசாரிச்சு பாருங்க. குறைஞ்சபட்ச சென்ட் வந்து மெயின் ரோட்ல 5ல இருந்து 10 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம இடத்துல பக்கத்துல பிளாட்டுகள் போட்டிருக்காங்க, விசாரிக்கலாம். அப்ப குறைஞ்சபட்சம் சென்ட் 6 லட்ச ரூபா போகுது. அப்ப 6 லட்ச ரூபா போகக்கூடிய இடத்துல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா 2ல இருந்து 2.5 லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்றோம். ஆகவே யாருக்கெல்லாம் இந்த இப்ப இடத்த சொல்லிட்டோம், மேலூர் டு சிவகங்கை ரோடு பைபாஸ்ல அல்ஹம்துலில்லாஹ் இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ லொகேஷன் கரெக்டான லொகேஷன் சொன்னோம்னா இப்போ இடம் வந்து மழைனால கிளீன் பண்ண முடியல இன்ஷா அல்லாஹ். இந்த ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நாளைக்கு வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப மக்கள் போய் எங்க போய் இடத்த பார்ப்பீங்க, திரும்ப இடத்த புக் பண்ணுவீங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம எங்களால அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இப்போ என்ன சொல்ல போறோம்னா, யாருக்கெல்லாம் அது இந்த நான் லொகேஷன் ஆல்மோஸ்ட் சொல்லிட்டோம். ரேட் 2-2.5 லட்சத்துக்குள்ள இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு இடையில ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ண போறோம் இன்ஷா அல்லாஹ். இதுல பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு சென்ட்ல 3 சென்ட்ல பிளாட் போட்டிருக்கோம். அதுல யாருக்கெல்லாம் இடம் இதுல நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் பிறகு வேணும்னு முடிவு பண்ணீங்களோ அவங்க மட்டும் உங்களுடைய இந்த கமாண்ட்ல உங்களுடைய பெயரும் எனக்கு எத்தனை சென்ட் இடம் வேணும்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணிருங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா பண்ணிட்டு இந்த ஸ்கிரீன்ல உள்ள இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆஃபீஸ்க்கு உடனே உங்க பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருங்க. நான் ஸ்கிரீன்ல நம்பர் கால் பண்ணா மட்டுமே உங்களுக்கு இதில் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஏன்னா மொத்தம் 60 பிளாட் தான். ஸோ லாஞ்சில் வந்து நம்ம வந்து புக் பண்ண நினைச்சா கண்டிப்பாக பிளாட் இருக்காது. இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறோம். இவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு எல்லா டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஆகவே இன்ஷா அல்லாஹ் யாராருக்கெல்லாம் பிளாட் வேணுமோ உங்க பேரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி எத்தனை சென்டோ எத்தனை பிளாட் மென்ஷன் பண்ணிருங்க. ஸ்கிரீன் நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிருங்க இன்ஷா அல்லாஹ். இப்போ பார்த்தோம்னா இப்போ மழையின் காரணமாக வேலை ஒன்று சைட் ஒர்க் ஆரம்பிக்கல, அதனால தான் கரெக்டான லொகேஷன் சொல்லலை. இந்த ஒர்க்கு முடிஞ்ச பிறகு இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக தேர்ட் அப்டேட் நம்ம அறிவிச்சிருவோம். அந்த தேர்ட் அப்டேட்ல பார்த்தோம்னா கரெக்டான லொகேஷன், ஒரு சென்டின் ப்ரைஸு, ஆஃபர், லான்ச் டேட்டு, இந்த மூணு அறிவிச்சிருவோம். குறிப்பாக இந்த ப்ராஜெக்ட் ஏழை எளிய மக்களுக்காக வந்து இந்த ப்ராஜெக்ட் இன்ஷா அல்லாஹ். ஆகவே அனைவரும் துவா செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.